சந்திரபோஸ் அவர்கள் மிட் 80ஸ்ல நிறைய படங்களுக்கு சந்திரபோஸ் அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸோட நிறைய படங்களுக்கும் சந்திரபோஸ் தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா
சின்ன குழந்தையும் சொல்லும் கண்ணா.
இந்த பாட்டுக்கும் அவர் தான் மியூசிக்.
ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தானா.
அடுத்தாக மனிதன் படத்துல இருந்து ஒரு பாட்டு,
காள காள முரட்டு காள.
மாநகர காவல் அப்படின்னு ஒரு பாட்டு.
தோடி ராகம் பாடவா.
மெல்ல பாட.
இதே படத்துல தான் இன்னொரு பாட்டும் இருக்குது. அது வந்து ஒரு ஃபோக் டோன் டியூன்ல இருக்கும்.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை.
ஸோ அதுக்கப்புறம்
காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய.
வாழ்வே மாயம், கமல்ஹாசன் ஸ்ரீதேவி நடிச்ச வாழ்வே மாயம் எக்ஸ்ட்ரானரியான ஒரு சாங்ஸ் இருக்கிறது. அதுல
தேவி ஸ்ரீதேவி.
வாழ்வே மாயம்லேயே ஒரு சோக பாட்டு இருக்கும்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.